அருட்தந்தை Stan Swamy இறந்து போய் நான்கு ஆண்டுகள் முடிந்துவிட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜூலை ஐந்தாம் தேதி அவர் இறந்து போனார். உண்மையில் அது ஒரு இறப்புன்னு சொல்ல முடியாது. இந்த மோடி அரசுடைய அடக்குமுறை சட்டத்தால் நடந்த கொலைன்னு தான் சொல்லுவோம். Stan Swamy ஒரு கிறிஸ்தவ துறவி, ஃபாதர். அவர் தமிழ்நாட்டில் பிறந்தவர். அவர் மக்கள் பணிக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் ஜார்க்கண்டுக்கு போய் அங்கே இருக்க பழங்குடிகளுக்காக முப்பது வருஷம் பாடுபட்டவர். பழங்குடிகளுடைய அடிப்படை உரிமைகளுக்காக அரசமைப்பு சட்டம் தந்த உரிமைகளை அவங்க பயன்படுத்துவதற்காக பாடுபட்டவர். அந்த ஆயிரக்கணக்கான அந்த பழங்குடிகளிடம், அதாவது அந்த சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், இந்த மத்திய இந்தியா பகுதியில் கனிம வளங்கள் ஏராளமாக இருக்குது. அந்த கனிம வளங்களை கார்பரேட்டுகளுக்கு தாரை வார்க்கிறதுக்கு இந்திய அரசு முயற்சி பண்ணுது. அது பழங்குடிகளுக்கு உரிய ஆதிவாசிகள், ஆதிக்குடிகள், அவங்களுக்கு சொந்தமான வளங்கள் அது. இப்போ அதை எதிர்த்து போராடக்கூடியவங்க மேலே, ஆயிரக்கணக்கானவர் மேலே விசாரணை பொய் வழக்கு போடப்பட்டு அவர்கள் வந்து விசாரணை கைதியாக இருந்தாங்க. அதை அதெல்லாம் பொய் வழக்குன்னு அம்பலப்படுத்தி அவர் ஒரு வழக்கு தொடுத்தார். இப்படி பழங்குடிகள் உரிமைகளுக்காக பாடுபட்டவர் மீதுதான் அவர் மேலே ஒரு பொய் வழக்கு போட்டு சட்டவிரோத செயல்கள் தடுப்பு சட்டத்தின் கீழ் ஒரு பொய் வழக்கு போட்டு அவர் சிறையில் அடைத்தாங்க. அவர் சிறையில் விசாரணை கைதியாக இருக்கும்போது மருத்துவ சிகிச்சை மறுக்கப்பட்டு அவர் கொல்லப்பட்டார். அவருடைய நினைவேந்தலை முன்னிட்டு ரெண்டு கோரிக்கைகளை மையமிட்டு ஒரு அரங்கு கூட்டத்தை தமிழ் தேச மக்கள் முன்னணி ஏற்பாடு செஞ்சிருக்கு. ஒன்று, எந்த பழங்குடிகளுக்காக அவர் பாடுபட்டாரோ அந்த பழங்குடிகள் மீது ஒரு போரை நடத்திட்டு இருக்கு மோடி அரசு. அவர்களை அப்புறப்படுத்திவிட்டு அந்த வளங்களை கார்பரேட்டுக்கு தரணும். அதான் அந்த போருடைய நோக்கம். அந்த போரை நிறுத்தணுன்றது ஒரு கோரிக்கை. இன்னொரு கோரிக்கை, Stan Swamy போல விசாரணை கைதிகளாக அதே சட்டவிரோத தடுப்பு செயல்கள் கீழ் UAPAவின் கீழ் கைது செய்யப்பட்டு ஆயிரக்கணக்கானவர் இன்னைக்கு இந்தியாவுடைய சிறைச்சாலைகள் வெளியிட்டிருக்காங்க. அவர்களை விடுதலை செய்ய என்பது இரண்டாவது கோரிக்கை. தேசிய புலனாய்வு முகமை N I A தான் வழக்கு போட்டுருக்கு. அதில் முக்கியமாக மத சிறுபான்மையினர், குறிப்பாக முஸ்லீம்கள் நாடு முழுக்க சிறையில் இருக்காங்க, இளைஞர்கள். இன்னொரு பக்கம் இந்த இந்தி தேசியத்தை ஏற்காத மொழிவெறி தேசிய பேசக்கூடியவர்கள் சிறையில் இருக்காங்க. இந்த கார்பரேட் நிகழ்ச்சிகளை எதிர்த்து போராடக்கூடிய பழங்குடிகள், விவசாயிகள், தொழிலாளர்கள் அவர்கள் மீது UAPA சட்டம் போடப்பட்டு விசாரணை கைதியாக அவர்கள் வந்து வருஷக்கணக்கில் சிறையில் இருக்காங்க. இப்போ பீமா கரை Stan Swamy இருந்த வழக்கு, பீமா கரேகான் வழக்கிலே இன்னைக்கும் ஆறு பேர் வந்து ஆறு வருஷமா, ஐந்து ஆறு வருஷமா அவங்க வந்து சிறையில் விசாரணை கைதியாக இருக்காங்க. வழக்கு நடத்தாம விசாரணை கைதிகளாக வச்சிருக்காங்க. அதே மாதிரி சிஏஏ போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்கள், அதுல முஸ்லீம் அல்லாத மாணவர்கள்லாம் விட்டுறாங்க. முஸ்லீம் மாணவர்கள் இன்னைக்கும் வந்து பிணை மறுக்கப்பட்டு உமர் காலித், குல்பிசா பாத்திமா, சர்ஜில் இமாம் போன்றவங்கெல்லாம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் நாட்களாக சிறையில் இருக்காங்க. இதெல்லாம் எங்கேயும் நடக்குதுங்க. அது ஒருத்தர் மகாராஷ்டிராவில் இருக்காங்க, ஒருத்தங்க டெல்லியில் இருக்காங்க. தமிழ்நாட்டில் தான் வந்து எந்த பிரச்சனையும் இல்லையே, தமிழ்நாட்டில் தான் வந்து ஒரு மதசார்பின்மை, முக்கியமாக பிஜேபி செல்வாக்கு இல்லாத மாநிலமாச்சு நீங்கள் கேட்கலாம். ஆனால் தமிழ்நாட்டிலும் இந்த NIA NIA போடப்பட்ட வழக்குகள் இருக்குது. அந்த வழக்குகளின் கீழ் கைது செய்யப்பட்டு ஏராளமான முஸ்லீம் இளைஞர்கள் சிறையில் இருக்காங்க. பாப்புலர் ஃப்ரண்ட் வழக்கு, ஹிஸ்புல் தஹ்ரீர் வழக்கு, இந்த சிலிண்டர் வெடிப்பு வழக்கு, அரபு அரபு படிக்கிற மதக்கடமை, அரபு படிக்கிற மதராசாக்களில் படிக்கிறவங்க வழக்கு, இவங்கெல்லாம் வந்து விசாரணை நடத்தி குற்றம் நிரூபிக்கப்பட்டு தண்டனை கிடைச்சா பரவாயில்ல, விசாரணை கைதியாகவே வருஷ கணக்கில் இருக்கக்கூடிய நிலைமை இருக்குது. இது வந்து இப்போ இந்த இந்து ராஷ்டிரம் ஒரே நாடு ஒரே சந்தை, ஒரே தேசம் ஒரே சந்தை, இந்த நிகழ்ச்சி குறுக்க வரக்கூடிய எதிர்க்கக்கூடிய எதிர்கட்சிகள்லாம் அவங்கள ஒடுக்கிறதுக்கு அமலாக்கத்துறை பிஎம்எல்ஏ பயன்படுத்துறாங்க. ஆனால் அந்த பதவி அரசியல் இல்லாத கொள்கை, போராட்டம் இப்படி இருக்கக்கூடிய இயக்கங்களை ஒடுக்குவதற்கு ஊப்பாவை பயன்படுத்துறாங்க, அமலாக்கத்துறை வந்து NIA பயன்படுத்துறாங்க. இந்த UAPA NIA எதிர்த்து இந்தியா கூட்டணி கட்சிகள் வந்து பெருசா குரல் கொடுக்கறது இல்லை. இதை எதிர்த்து குரல் கொடுக்க வேண்டிய இடத்துல இயக்கங்கள், செயற்பாட்டாளர்கள், உண்மையிலே பாசிச எதிர்ப்புல அக்கறை இருக்கக்கூடியவர்கள், பாசிச எதிர்ப்பு எதிர்ப்புல இந்த கோரிக்கைகளை விட்டுட்டு பாசிச எதிர்ப்பு வந்து முழுமையடையாது. அந்த நோக்கத்துல தான் நம்ம வந்து இந்த இந்த ஊப்பா சிறைவாசிகள் உடனடியாக விடுதலை செய்யணும் இந்த கோரிக்கை முன் வச்சு இந்த அரங்க கூட்டத்தை நடத்துகிறோம். இந்த அரங்க கூட்டத்தில் வந்து கட்டாயம் கலந்துக்குங்க. இந்த கோரிக்கையில தெளிவு ஏற்பட்டு முன்னணி அரசியல் செயற்பாட்டாளருக்கு தெளிவு ஏற்பட்டாதான் நம்ம மக்கள் இது மக்கள் மயம் ஆக்கினாதான் மற்றவங்க கூட காது கொடுத்து கேட்பாங்க. நம்ம இந்த சிறையில் இருக்கவங்களை வந்து வெளியில எடுக்க முடியும். ஏன்னா என்னைக்கு வெளியில வருவோம் அப்படின்னு தெரியாத ஒரு அவல நிலையில தான் அவங்க இருக்காங்க. அப்போ Stan Swamy நினைவேந்தலை கூட ஒரு அர்த்தமுள்ள வகையில் நம்ம கடைபிடிக்கணும்னா இந்த கோரிக்கைகளை முன்னிறுத்தி இதை வந்து மக்கள் மயமாக்கணும். அந்த நோக்கத்தில் தான் ஜூலை பன்னிரெண்டாம் தேதி திருச்சியில் தொடர்ந்து நிலையம் அருகில் அருண் ஹோட்டலில் இந்த கூட்டம் நடக்குது. அரங்க கூட்டம் சனிக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு வழக்கறிஞர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள் உரையாற்றுறாங்க. இதில் கட்டாயம் வந்து எல்லாரும் கலந்துக்குங்க. இந்த கோரிக்கைகளை மக்கள் மயமாக்குவோம், UAPA சிறைவாசிகளை விடுதலை செய்வோம்னு சொல்லி நம்ம வந்து உரத்து முழங்குவோம். நன்றி.